Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாங்க. நைட் டின்னருக்கு சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கார குழி பணியாரம் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கார குழி பணியாரத்துக்கு மாவு எப்படி அளந்து ஊற வச்சு மாவு அரைச்சி அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப சாஃப்டாக எம்மியாக எப்படி செய்கிறதுந்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழிப்பணியாரம் வந்து அந்த காலத்துலலாம் நிறைய பேர் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் யாருமே இதை செய்கிறதில்ல. வாங்க இப்போ நம்ம குழிப்பணியாரம் செய்ய என்னென்ன அளவுகள்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. 1 கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு இட்லி அரிசி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு வடிப்போம்ல புழுங்கல் அரிசி, அதை கூட எடுத்துக்கலாங்க. எந்த கப்பால் அரிசி எடுத்தனோ அதே கப்பில் 1/2 கப் உளுந்து எடுத்திருக்கேங்க. நான் முழு உளுந்தாக எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படி பாதி உளுந்து உடச்ச உளுந்தாக எடுத்திங்கன்னா 3/4 கப் எடுக்கணும். 1/2 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் பச்சரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. 1 கப் இட்லி அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள்ட்ட இட்லி அரிசி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக நம்ம வடித்து சாப்பிட்ற பொன்னி அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கப் வெள்ளை உளுந்து, நான் குண்டு உளுந்து உடைக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா, முழு உளுந்தா, அது தோல் இல்லாதது சேர்த்துக்கிறேன். நீங்கள் உடச்சதை சேர்த்திங்கன்னா 3/4 கப்பாக சேர்த்துக்கணும். 1/2 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிங்க. வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை தண்ணியில் வந்து 2லேருந்து 3 தடவை கழுவுணுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வைக்கணும். இப்போ நான் கழுவுறேங்க. ஒரு தடவை கழுவியாச்சு. அதே மாதிரி திரும்ப 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவுணுங்க. அந்த அரிசியில் இருக்கிற புழுதி அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் போகுங்க. அதிலேருந்து அழுக்கெல்லாம் போயிடும். அதனால் கழுவிடுங்க நல்லா. இப்போ நான் 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டேங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசி உளுந்து நல்லா மூழ்கிறதோட நல்லா மேலே இருக்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க. 8 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வச்ச தண்ணி அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள், அரிசியும் உளுந்தும். இப்போ கையால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா ஊறி புஸ் புஸ்ன்னு வந்திருக்குங்க. சூப்பராக ஊறிடுச்சுங்க. இப்போ வாங்க இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இன்றைக்கி கிரைண்டரில் தான் மாவு அரைக்க போகிறோம். கிரைண்டரில் மாவு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவோட அளவும் கரெக்டாக கிடைக்குங்க. மிக்சியில் அரைச்சிங்கன்னா கம்மியாக கிடைக்கும், ஆனால் நல்லா வரும். இப்போ நான் ஒரு கிரைண்டர் எடுத்திருக்கேன். அந்த கிரைண்டரை முதல்ல ஆன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக முதல்ல தண்ணி ஊற்றிக்கிறாங்க. எந்த கிரைண்டரு நீங்கள் கிரைண்டருக்கு எப்போ நீங்கள் யூஸ் பண்ணாலும் தண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ணிங்க. அப்போ தான் மோட்ரு வந்து கெடாத இருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இது ஓடுதுங்க எனக்கு இன்றைக்கி. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைக்கக்கூடாது.
கொஞ்சம் மீடியமாக நமக்கு தேவையான அளவுக்கு அரைச்சிக்கணுங்க. மாவு இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம குழி பணியாரம் ஊற்றுறப்ப நல்லா உப்பி சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வலித்து ஒரு பவுலுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ கை வச்சு தான் நீங்கள் நல்லா கரைக்கணும் மாவை. அப்போ தான் மாவு நல்லா நமக்கு மாவு நல்லா புளிச்சு வருங்க. கை வச்சு கரைங்க. இந்த அளவுக்கு கரைச்சிக்கிங்க. கரைச்சிட்டு ஒரு 8 மணி நேரம் இதையும் வந்து ஊற வைக்கணுங்க. மாவு நல்லா பொங்கி வரணும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ ஊறிடுச்சு. இப்போ வாங்க நம்ம வந்து கார பணியாரம் தாளிக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், வெள்ளை உளுந்து 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 5லேருந்து 6 கட் பண்ணி வச்சுருக்காங்க. கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் 2லேருந்து 3 ஸ்பூனுங்க. வாங்க இப்போ இந்த கார பணியாரத்துக்கு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வாணலில் வச்சுக்கிங்க. வாணல் சூடான பிறகு 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி பொரிய விடுங்க. கடலைப்பருப்பு ஆட் பண்ணுங்கள். நல்லா ப்ரௌன் கலர் ஆகணுங்க. அப்போ தான் நம்ம அந்த குழி பணியாரத்தை கூட சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காரத்திற்காக பச்சை மிளகா 5 பச்சை மிளகா வந்து கட் பண்ணியிருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதங்கட்டும் பச்சை மிளகா. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வதங்கணும்னு தேவையில்லை. கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கினா போதுங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க, கண்ணாடி பதம் வரையும். இப்போ வாங்க, இப்போ நம்ம மாவு வந்து 8 மணி நேரம் புளிச்சிருக்கு. அந்த மாவை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மாவு நல்லா புளிச்சு நல்லா நம்ம வச்ச அளவோட அதிகமாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இதை இப்போ ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். அதில் நல்லா பபுள்ஸ்லாம் நல்லாயிருக்கும் உள்ளே பாருங்கள். அப்போ தான் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும் குழி பணியாரம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கார பணியாரத்திற்கு தாளிப்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாவில் ஆட் பண்ணியாச்சுங்க. ஆட் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஈவனாக சமமாக ஸ்ப்ரெட் ஆகணுங்க. அந்தளவுக்கு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து நம்ம குழி பணியாரம் ஊற்றுற சட்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த சட்டியை வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி இரும்பில் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நான்ஸ்டிக்கில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த குழி குழியில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. அப்போ தான் நம்ம குழி பணியாரம் எடுக்கிறப்ப நமக்கு கல்லில் ஒட்டாத சூப்பராக வருங்க. இப்போ எல்லா குழியிலையும் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை அளவாக ஊற்றிக்கலாங்க.
இதே மாதிரி எல்லா குழிகளையும் நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் வேகுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க, ரொம்ப அதிகமாக வைக்க வேணாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. நமக்கு அந்த பபுள்ஸ்லாம் வந்து அந்த ஓரங்களில் லைட்டாக வெந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். அந்த டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு திருப்பி விடுங்க. இல்லை நீங்கள் குச்சை யூஸ் பண்ணி நல்லா திருப்புவீங்கனாலும் குச்சை யூஸ் பண்ணி திருப்புங்க. எனக்கு குச்சை யூஸ் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நான் ஸ்பூனை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா திருப்பிட்டு இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு இந்த பக்கமும். ஒரு சில பேருக்கு மேலே நல்லா டார்க்காக வெந்து வந்தால் பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வெந்து வந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த பக்கம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு குண்டு குண்டாக கார குழி பணியாரம் வந்து தயாராகிடுச்சிங்க. சூப்பராக எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ திரும்ப நம்ம வந்து இது கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக எடுத்துருக்கோம் இந்த கார குழி பணியாரத்தை. இன்னும் கொஞ்சம் டார்க் கோல்டன் கலராக எடுக்கிறதுக்கு இன்னொரு தடவை எண்ணெய் ஊற்றி அதே மாதிரி எண்ணெய் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கரண்டியால் அளவாக மாவு ஊற்றிக்கிங்க. எல்லா குழியிலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் வேகணும். இப்போ பாருங்கள், அதோட ஓரங்களில் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சுக்கிட்டு ஸ்பூனால் கூட நீங்கள் திருப்பிக்கலாம். அழகாக அந்த குழியில் உள்ளே விழுவும். பாருங்கள், இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இந்த குழி பணியாரத்தையும் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு தேவையான குழி பணியாரம் நல்லா சாஃப்டாகவும் பொசு பொசுன்னு நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக எம்மியாக ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நல்லா கார சட்னி, தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நம்ம சேனலில் தேங்காய் சட்னி போட்டிருக்கோம். அதே மாதிரி செஞ்சு இந்த குழி பணியாரத்தை கூட வச்சு சாப்பிடுங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில்.